மன நிம்மதி தரும் அனுமனுக்குரிய மந்திரம். புத்திர் பலம் யசோதைரியம் நிர்பயத்வம் அரோகதா அஜாட்யம் வாக்படுத்வம் ச ஹனுமத் ஸ்மரணாத் பவேத். அதன் அர்த்தம் இப்பொழுது உங்களுக்கு விளக்குகிறேன். இந்த ஸ்லோகத்தை பொருள் உணர்ந்து சொன்னாலே போதும், ஒருவித மன வலிமை பெருகுவதை உணர முடியும். நல்லவை செய்வதற்கு எவையெல்லாம் தேவையோ அவையெல்லாம் அனுமனை நினைப்பதால் நடக்கும் என்று இந்த ஸ்லோகம் கூறுகிறது. புத்திர் பலம், அதாவது அறிவில் வலிமை, யசோ புகழ், தைரியம் துணிவு, நிர்பயத்துவம் பயமின்மை, அரோகதா நோயின்மை, அஜாட்யம் ஊக்கம், வாக்படுத்துவம் பேச்சு வலிமை, ச இவையெல்லாம் ஹனுமத் ஸ்மரணாத் அனுமனை நினைப்பதால் பவேத் பிறக்கின்றன என்பது இந்த ஸ்லோகத்தின் பொருள். அறிவு கூர்மை, புகழ், துணிவு, பயமின்மை, நோயின்மை, ஊக்கம், பேச்சுத்திறன் போன்றவை அனுமனை நினைத்தவுடன் கிடைக்கின்றன. அனுமனுக்கு என்ன மாலை அணிவிக்கலாம்? ராமதூதர் அனுமனுக்கு துளசி மாலை சாத்துவதால் ராம கடாட்சம் பெற்று நல்ல கல்வி செல்வம் பெறலாம். அசோகவனத்தில் சீதையைக் கண்டு ராமபிரானின் நிலையை அனுமன் எடுத்துரைத்தார். சந்தோஷமடைந்த சீதை அனுமனை ஆசீர்வதிக்க எண்ணி அருகில் வளர்ந்திருந்த வெற்றிலையை கிள்ளி தலையில் தூவி ஆசீர்வதித்தாள். இந்த இலை உனக்கு வெற்றியை தரட்டும் என்றாள். வெற்றிலையை காரணமாக்கி ஆசீர்வதித்தமையால் பக்தர்கள் தங்கள் செயல்பாடுகள் வெற்றி பெற வெற்றிலை மாலையை அனுமனுக்கு சாத்துகின்றனர். நரசிம்மர், வராகம், கருடன் ஆகிய சக்திகள் அனுமனிடத்தில் ஒருங்கே அமைந்துள்ளதாலும் ஈஸ்வரனின் அம்சம் ஆனதாலும் இவருக்கு எலும்புச்சம்பழ மாலை சாத்துபவர்கள் வாழ்வில் எதிரிகளின் தொல்லை நீங்கப் பெறுவர். வடை மாலை அணிவித்து தானம் செய்தால் செல்வ வளம் பெருகும், கிரக தோஷமும் நீங்கும். jaishreeram.
அனுமனை வணங்கி ஓர் மந்திரம் அனுதினம் சொல்வோம் திருமந்திரம். அஞ்சனை மைந்தன் அருளுண்டாம், அஞ்சுதல் வேண்டாம் நலமுண்டாம். அஞ்சனை மைந்தன் அருளுண்டாம், அஞ்சுதல் வேண்டாம் நலமுண்டாம். அனுமனை வணங்கி ஓர் மந்திரம் அனுதினம் சொல்வோம் திருமந்திரம். அறிவில் வலிமை புகழ் பெறவும் துணிவுடன் பயமின்றி வாழ்ந்திடவும். அறிவில் வலிமை புகழ் பெறவும் துணிவுடன் பயமின்றி வாழ்ந்திடவும். உடலில் நோய்கள் மறைந்திடவும் ஊக்கமும் வாக்கும் சிறந்திடவும். உடலில் நோய்கள் மறைந்திடவும் ஊக்கமும் வாக்கும் சிறந்திடவும். அனுமனை வணங்கி ஓர் மந்திரம் அனுதினம் சொல்வோம் திருமந்திரம். ஒரு முறை சொல்வது அறிவதற்காம், பல முறை சொல்வது பயில்வதற்காம். ஒரு முறை சொல்வது அறிவதற்காம், பல முறை சொல்வது பயில்வதற்காம். சொல்ல சொல்ல பலம் இருக்கிறதாம், சொல்ல சொல்ல பலம் இருக்கிறதாம். வெற்றிகள் கிடைக்கும் தினம் நமக்காம், வெற்றிகள் கிடைக்கும் தினம் நமக்காம். அனுமனை வணங்கி ஓர் மந்திரம் அனுதினம் சொல்வோம் திருமந்திரம்.
அனுதினம் சொல்வோம் திருமந்திரம், அனுதினம் சொல்வோம் திருமந்திரம். ஜெய ஜெய ராம் ஜெய ஜெய ராம் ஜெய ஜெய ராம் சீதாராம் ஜெய ஜெய ராம் ஜெய ஜெய ராம் சீதாராம் ஜெய ஜெய ராம் ஜெய ஜெய ராம் சீதாராம்.